வணக்கம், Tirupur Homes YouTube சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதன் சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு நாலரை சென்ட் லேண்டில் பிளான் பண்ணி கட்டிக்கிற ஒரு வீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். மொத்தம் ரெண்டு வீடு இருக்குது, பக்கத்தில் இன்னொரு வீடும் சேர்ந்து இருக்குது. அதுவும் சேல்ஸ்க்கு ரெடியாக இருக்குதுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எலிவேஷன் டெக்ஸ்சர் டிசைனில் அவ்வளோ அழகாக பிளான் பண்ணி கட்டியிருப்பாங்க. அதே மாதிரி உள்ள என்ட்ரன்ஸ் ஆன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய போர்ட்டிக்கோ கொடுத்துருக்குறாங்க. தாராளமாக நீங்கள் ரெண்டு கார் நிறுத்திக்கலாம். வெளியில் உங்களுக்கு ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ ரெண்டு கார் மூணு கார் தாராளமாக நிறுத்திக்கலாங்க. சின்ன காராக இருந்தால் மூணு கார் நிறுத்திக்கலாம். அந்த மாதிரி பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்குறாங்க. மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸ்க்கு எல்லாமே உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி பிளான் பண்ணி வீடு கட்டிக்கிறாங்க. மொத்தம் நாலரை சென்ட் லேண்டில் பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. டைல்ஸ் எல்லாமே நல்லா எந்த அளவுக்கு ப்ரீமியமாக காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு ப்ரீமியமாக கட்டிக்கிறாங்க. நிலக்கதவுமே உங்களுக்கு தேக்கில் பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஃபினிஷிங் உங்களுக்கு பக்காவாக இருக்குங்க இந்த வீட்டில். அதே மாதிரி உள்ள என்னென்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹால் பத்துக்கு இருபதுங்க சைஸில் நல்லா பெரிய சைஸ் ஹால் கொடுத்துருக்குறாங்க. வித் பூ கபோர்டு ஒர்க்குமே பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க்கு இந்த வீட்டில் பண்ணி கொடுத்துட்டாங்க. பத்துக்கு இருபதுங்க பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. பூஜை ரூம் அதுக்கான தனி செட்டப்பும் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வித் டைனிங்கோட உங்களுக்கு அதுவுமே பத்துக்கு ப இருபதுங்க சைஸில் கிச்சன் வித் டைனிங் கொடுத்துருக்குறாங்க. மாடலர் கிச்சன் ஸ்டோர் ரூம் தனியாக வந்துடும் இந்த வீட்டில் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து ஒரு டூ பிஹெச்கே வீடுங்க. நாலரை சென்ட் லேண்டில் டூ பிஹெச்கே பிளான் பண்ணி வீடு கட்டிக்கிறாங்க. டூ பிஹெச்கேல பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினேழுங்கிற சைஸில் கட்டியிருக்கிறாங்க. இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினொன்றுங்க சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கட்டி கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் நாலரை சென்ட் லேண்டில் இந்த வீடு பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. ஜன்னல் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஞ்ச் விண்டோஸ் சைட் டைப்பில் பெரிய பெரிய ஜன்னலாக வச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் அவினாசி ரோடுங்க. அவினாசி ரோட்டில் ராக்கியாபாளையம் பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குது. Avinashi road Rakkiyapalayam police station பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு மொத்தம் நாலரை சென்ட் லேண்டில் பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு லட்ச ரூபாங்க. இன்னொரு வீடு இதே மாதிரி இருக்குது பக்கத்தில் எண்பத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு. இந்த ரெண்டு வீடை விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனல் திரும்ப நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னோட நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள், இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலை நம்ம நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடு கரெக்டாக நம்ம திருப்பூர் அவினாசி ரோடு ராக்கியாபாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு லட்ச ரூபா. இடம் பார்த்தீங்கன்னா நாலரை சென்ட் லேண்டில் பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.